நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
நாம் இப்போ பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் மாதம் ஆவணி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை எப்படிப்பட்ட நாள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூணு செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு ஒன்றுக்கு சூரியன் உதயமாகுதுங்க.
அன்று வரக்கூடிய திதியை பார்க்கறதுக்கு முன்னாடி திதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க நண்பர்களே. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரம் தாங்க திதி அப்படின்னு சொல்றோம். அதாவது அமாவாசை அன்று இணையக்கூடிய சூரியனும் சந்திரனும் விலகக்கூடிய அந்த தூரத்தை தாங்க நாம திதி அப்படின்னு சொல்றோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை ஏழு ஐம்பத்தி எட்டு வரை பஞ்சமி திதி, அதன் பின்னர் சஷ்டி திதி.
அடுத்து நட்சத்திரம். நட்சத்திரம் அப்படிங்கிறது நாள் மீன் கூட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நட்சத்திரம் அப்படின்னா சந்திரன் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை தாங்க நாம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுறோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை மூணு முப்பத்தி ஒன்று வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பின்னர் விசாகம் நட்சத்திரம்.
யோகம் அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் இவற்றின் இருப்பிடங்களின் கூட்டுத்தொகையை பதிமூணு டிகிரி இருபது செல்சியஸ் அளவால் அதிகரிக்கப்படுவதற்கான காலப்பகுதியை நாம் யோகம் அப்படின்னு சொல்றோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரவு பன்னெண்டு நாலு வரை மாகேந்திரம் யோகம், அதன் பின்னர் வைத்ருதி யோகம்.
அடுத்து கரணம். கரணம் அப்படின்னா திதியை ரெண்டாக பிரித்து அதில் வரக்கூடிய ஒரு பகுதியை ஒரு கரணமாகவும் மற்றொரு பகுதியை மற்றொரு கரணமாகவும் பார்க்கப்படுதுங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை ஆறு பதினஞ்சு வரை பவம் கரணம், அதன் பின்னர் இரவு ஏழு ஐம்பத்தி எட்டு வரை பாலவம் கரணம், அதன் பின்னர் கௌளவம் கரணம்.
அடுத்து ராகு காலம். ராகு காலம் அப்படிங்கிறது நவ கிரகங்களில் ஒன்றுங்க. அசுர பாம்பு உடம்புடன் கூடிய ஒரு அசுரர் ராகு அப்படின்னு சொல்லுறாங்க.
இன்று மாலை நாலு நாற்பது முதல் ஆறு பதினொன்று வரை ராகு காலம்.
அடுத்து யமகண்டம். யமகண்டம் அப்படிங்கிறது தலைக்கு மேல் கத்தி, உடம்புக்கு கீழ் நெருப்பு, இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தாங்க யமகண்டம் அப்படின்னு சொல்லுறோம்.
இன்று மதியம் பன்னெண்டு ஆறு முதல் ஒன்று முப்பத்தி ஏழு வரை யமகண்டம்.
அடுத்து சூலம். சூலம் அப்படிங்கிறது சூரியனிடமிருந்து வரக்கூடிய வெப்பம் எந்த திசையை அதிகமாக தாக்குகிறதோ அந்த திசை சூலம் அப்படின்னு சொல்றாங்க.
இன்று சூலம் மேற்கு.
அடுத்து பரிகாரம். பரிகாரம் அப்படிங்கிறது தன்னுடைய தீய வினைகள் அழிய செய்யக்கூடிய ஒரு செயலை தாங்க நாம பரிகாரம் அப்படின்னு சொல்றோம்.
பரிகாரம் வெள்ளம்.
அடுத்து எப்படிப்பட்ட நாள் அப்படிங்கிறது நிலநடுக்கோட்டிலிருந்து சூரியனின் இருப்பிடத்தையும் புவியை சுற்றி வரும் நிலவின் நிலையையும் அடிப்படையாக கொண்டு இந்த கீழ்நோக்கு நாள் மேல்நோக்கு நாள் குறிப்பிடப்படுதுங்க.
நாள் சமநோக்கு நாள்.
அடுத்து நல்ல நேரம். நல்ல நேரம் அப்படிங்கிறது சுப கிரகங்களின் பார்வை பூமியில் படும் அந்த நேரத்தையே நாம சுபமுகூர்த்தமான நல்ல நேரம் அப்படின்னு சொல்லுறோங்க. அப்ப பாத்தீங்கன்னா தீய சக்தியோட ஆற்றல் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இன்று காலை ஏழு நாற்பத்தி அஞ்சு முதல் எட்டு நாற்பத்தி அஞ்சு வரை நல்ல நேரங்க. மாலை மூணு பதினஞ்சு முதல் நாலு பதினஞ்சு வரை சுப முகூர்த்தமான நல்ல நேரமா இருக்குங்க.
இன்று மாலை ஆறு பதினொன்றுக்கு சூரியன் அஸ்தமனமாகி இந்த நாள் நிறைவடையுதுங்க. என் உறவுகள் அனைவருக்கும் முருகப்பெருமான் அருளால் இந்த நாள் இனிய நாளாக அமைந்து ஆனந்தமாய் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.